ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப கட்ட பிரச்சாரத்தில் எவ்வளவு மோசமான சூழ்நிலை அந்த சமுதாயத்திலே நிலவி இருக்கிறது என்பதற்கு மேலும் சில சான்றுகளை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். அம்மார் இப்னு யாசிர், இவர் ஆரம்ப காலத்தினுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றியவர். இவர் Islam த்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இவர் எத்தகைய துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார் என்பதை அவருடைய மகன் அறிவிக்கிறாரு. இந்த செய்தி பைஹக்கில ஆதாரப்பூர்வமாக இடம்பெற்றிருக்கிறது. அகதல் முஷ்ரிகூன அம்மார் இப்னு யாசிர், முஷ்ரிக்குகள் இணை வைக்கக்கூடியவர்கள் யாசிருடைய மகன் அம்மாரை பிடித்துக் கொண்டார்கள். ஃபலம் யத்ருகூஹு ஹத்தா சப்பன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ தக்கர ஆலிஹத்தஹும் பிகைர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கீழ்த்தரமான வார்த்தைகளால் ஏச வேண்டும், அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை புகழ்ந்து கூற வேண்டும் என்று இவரை வற்புறுத்தினார்கள். பிடித்துக் கொண்டு போய், நீ முகமதை திட்டுறியா இல்லையா, முகமதை திட்டுனா தான் உன்னை நாங்க விடுவோம். இந்த அம்மார் Islam த்தை ஏற்றுக்கொண்டாரு. அவர் Islam த்தை ஏற்றுக்கொண்டவரை என்ன செய்யறாங்க, பிடிச்சிட்டு போய் ரெண்டு விஷயம் செய்யணும். ஒன்னும் நபியை திட்டணும், முகமது நபியை. ரெண்டாவது எங்களுடைய தெய்வங்களை எல்லாம் ரொம்ப புகழ்ந்து பேசணும். லாத்து, உஸ்ஸா இந்த மாதிரி கடவுள்களை எல்லாம் புகழ்ந்து பேசணும். அப்படி இல்லை என்று சொன்னா விடமாட்டோம் என்று அவரை சித்திரவதை பண்றாங்க. ஒரு அளவுக்கு தான் எந்த மனிதனும் தாங்க முடியும். ஒரு அளவுக்கு மேல இவர் தாங்க முடியாம தன்னை உயிரை காத்துக் கொள்வதற்காக வேண்டி அந்த அளவுக்கு ஆளாக்கியிருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டுறார் இவர். அங்கிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ரொம்ப கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. அவங்களுடைய தெய்வங்களை எல்லாம் ஆமா அந்த தெய்வங்கள் மாதிரி வருமா அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க விரும்பின மாதிரி எல்லாம் புகழ்ந்து சொல்றாரு. சொன்னவனு உசுரோட ஓடுன்னு விரட்டி விட்டுறாங்க. நேர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாரு. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து ஒரு பெரிய பாவம் செஞ்சிட்டேன், உங்களை பத்தி நான் வந்து திட்ட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டேன், இந்த போலி கடவுள்களை எல்லாம் புகழ வேண்டிய நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அழுது புலம்பி முறையிடுறாரு. அந்த அளவுக்கு அவர் கொள்கை விடுறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை. அதாவது சஹாபாக்கள், இப்படிப்பட்ட சஹாபாக்களை தங்களுடைய கொள்கையை விடுற மாதிரி வாயில சொல்றாங்கன்னு சொன்னா எவ்வளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டிருப்பாங்கன்னு பாத்துக்கணும். ஒரு சாதாரண சின்ன ஒரு அடிக்கலாம் அப்படி விட்டுற மாட்டாங்க. உயிர் போகுங்கிற அளவுக்கு அவர்களை கொடுமைப்படுத்தி இருந்தா தான் தங்கள் உயிரினும் மேலாக மதிக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை திட்ட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிருப்பாங்க. அவங்க நஞ்சு மாதிரி வெறுக்கக்கூடிய இந்த போலி தெய்வங்களை புகழ வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிருப்பாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்டாங்க தெரியுமா? திட்டுனியா, அந்த போலி கடவுள்லாம் புகழ்ந்து பேசுனியா, கைஃப தஜிது கல்பக்க, அந்த நேரத்துல உன்னுடைய மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, முத்துமையின்னம் பில் ஈமான், ஈமான அப்படியே நிறம் வழிந்தது, ஈமான்ல எந்த நம்பிக்கையில எந்த குறைவும் இல்லை, கல்பு கரெக்டா தான் இருந்துச்சு, என் வாயினாலதான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஇன் ஆது ஃபௌது, மறுபடியும் இந்த மாதிரி நீங்க மிரட்டினாங்கன்னா மறுபடியும் சொல்லு, அதனால ஒண்ணும் இல்ல. உள்ளத்துல கரெக்டா இருக்குமானால் நீ அடி வாங்கி சித்திரவதைக்கு ஆளாக தேவையில்லை. அவர்கள் மீண்டும் உன்னை பிடித்துக் கொண்டு போய் இதே மாதிரி மிரட்டினார்களே ஆனால், சித்திரவதை செய்வார்களே ஆனால், நீ மீண்டும் இதே மாதிரி என்னை திட்டிக்க, அதனால பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தார்கள் என்று பைஹக்கியில. இந்த செய்தியில என்ன நம்ம விளங்குறோம்னு கேட்டா, பெருமானார் அதாவது கொள்கை ஏத்துக்கிறலன்னா விட மாட்டாங்க. எந்த அளவுக்கு அவங்களுடைய நிலைமை இருந்திருக்குன்னா, யாராவது Islam த்தை ஏத்துக்கொண்டாருன்னு சொன்னா அவரை பிடிச்சிட்டு வந்து அவர் வாயிலேயே நான் Islam த்தை ஏத்துக்கிறல, முகமது ஒரு மோசமான ஆளு, அவர் ஏமாத்துக்காரரு, அப்படி இப்படின்னு வாயில வந்த மாதிரி இருக்கேன் பைத்தியக்காரன் சொல்ல சொல்லுவாங்க போல இருக்கு, திட்டுனா தானே. அந்த மாதிரி சொன்னா தான் உன்னை விடுவோம், எங்களுடைய கடவுள்களை எல்லாம் நீ புகழ்ந்து வேற பேசணும் அப்படின்ற அளவுக்கு கொடுமைப்படுத்தி தான் இந்த Islam வளர்ந்துருக்கு. மறைச்சி வெளியில இன்னைக்கு பாருங்க எவ்வளவு நிலைமைன்னு பாருங்க. ஒரு காபிர்களுடைய மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய நாட்டுல நம்ம வாழ்ந்தாலும் நம்ம முஸ்லீம்னு சொல்லிக் கொள்வதற்கு என்னமாவது தடை இருக்கா? நாங்கள் முஸ்லீம்கள் என்று மார்தட்டி சொல்வதற்கு தடை இருக்குதா? அப்ப இந்த நிலையிலேயே நம்ம Islam த்தை கடைபிடிக்கிறதுக்கு ஜகா வாங்குறோமே, அங்க முஸ்லீம்னு சொல்லிக் கொள்ள முடியாத காலத்துல எப்படி இருந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. தன்னை முஸ்லீம் அறிவித்துக் கொள்ள முடியாத ஒரு உலகம், அப்படிப்பட்ட ஒரு காட்டுமிராண்டி கூட்டத்துக்கு மத்தியில இருந்திருக்கு. அந்த ஆரம்ப காலத்தை நம்ம என்ன செய்யறோம், வணக்கம் முன்னாடி கொண்டு வர்றோம். இப்படி எல்லாம் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு தான் இந்த மார்க்கம் வளர்ந்திருக்குது.
அதே மாதிரி இன்னொரு அறிவிப்புல Ahmed, ஹாக்கிம், பைஹக்கி, இப்னு ஹிப்பான் ஆகிய Hadhees நூல்களில் இடம்பெற்றிருக்கிற ஒரு ஆதாரப்பூர்வமான Hadhees. இதனுடைய ஒரு பகுதி கூட நேற்று நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, இன்ன அவ்வளமன் அல்ஹர இஸ்லாமுஹு சபாத்துன், முதன் முதல்ல Islam த்தை வெளிப்படையாக அறிவித்தவர்கள் 7 பேர் தான். வெளிப்படையா வந்து டிக்ளேர் பண்ண யாருமே நான் இல்லை நான் இல்லைன்றாங்க. அப்படிதான் ஆரம்பத்தில் இருந்துச்சு. வெளிப்படையாக நாங்க இதுலதான் இருக்கிறோம் என்று முத முதல்ல அறிவித்தவர்கள் 7 பேர் தான். அந்த 7 பேர் யாரு? ரசூலுல்லாஹி இப்னு மசூத் சொல்றாங்க, அவங்களும் சேர்த்தான் 7 பேர் பாருங்க. 7 7 பேர் இல்ல, 7ல இவங்களும் சேர்ந்துக்கிறாங்க, அப்ப 6 தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1, அபூபக்கர் 1, அம்மார் 1, அம்மாருடைய தாயார் சுமையா 1, சுஹைப் 1, பிலால் 1, மிக்தாத் 1. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த 7 பேர் பேர் நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கணும். இந்த 7 பேரை கொண்டுதான் இந்த தீன் உருவானது ஆரம்ப கட்டத்துல. அதாவது அல்லாஹ்வே அப்படித்தான் அந்த சஹாபாக்களை வகைப்படுத்தி சொல்லும் பொழுது அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், முந்தி சென்றவர்கள், முதல்ல வந்தவர்கள், அவங்களுக்கு நிகராக பிந்தி வந்தவங்க ஆக மாட்டாங்கன்ட்டான் அல்லாஹ். இவங்களுக்கு நிகர் ஆக முடியுமா? அதாவது தன்னை முஸ்லீம்னு சொல்லிக் கொண்டாலே அடி உத மிதி கிடைக்கக்கூடிய காலத்துல அத்தனையும் தாங்கி கொண்டு வந்தவங்க இருக்கிறாங்களே, அதையெல்லாம் மறந்து அவர்களை விட நன்றி கெட்டவர்கள் யாரும் இருக்க முடியாது. இந்த மார்க்கத்துல இருந்து கொண்டு அவர்களையெல்லாம் நம்ம மறந்துடுறோம், யார் யாரையெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரியான தியாகிகளை நம்ம என்ன சொல்றோம், மறந்துடுறோம். முதன் முதல்ல இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில Islam த்தை வெளிப்படுத்தி கொண்டவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அம்மாருடைய தாயார் சுமையா, அம்மாருடைய தகப்பனார் கூட பிந்தி தான் வர்றாரு, யாசிர் கூட பின்னாடி வர்றாரு. ஆரம்பத்தில் அவர் வந்து வெளிப்படுத்தல, அம்மா தான் முதல்ல வெளிப்படுத்துறாங்க. யாசிருடைய அம்மாருடைய அம்மா சுமையா, அம்மாருடைய அத்தா வந்து யாசிர், அவர் கூட இந்த 7ல வரல. பெண்கள் முந்தி வர்றாங்க பாருங்க, கணவனை விட மனைவி முந்திக்கு டிக்ளேர் பண்றாங்க. பெண்கள் அவங்க ஒரு ஆளு. அப்ப சுமையா 1, சுஹைபு, பிலாலு, மிக்தாத், இந்த 7 பேர் தான். அந்த Hadhees ல சொல்றாங்க பாருங்க, என்ன மாதிரியான துன்பங்களுக்கு உட்படுத்தப்பட்டாங்கன்னு இதை விளக்குறாரு. அம்மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபமனாஹுல்லாஹு பி அம்மிஹி அபீ தாலிப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அபூ தாலிபுடைய அந்த பலத்தினால் அவரை அல்லாஹ் காப்பாத்தி கொண்டிருந்தான். அபூ தாலிப்னால கை வைக்க மாட்டேங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பெரியத்தா அபூ தாலிப் இருக்காரு, சமுதாயத்துல பெரிய தலைவர், முக்கியமான பிரமுகர், ஊர் பஞ்சாயத்துல அவர் தலைமையில தான் கூடுது. அப்ப ரசூலுல்லாஹ் மேல கை வச்சு அபூ தாலிப் வந்துருவாரு அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர்கிட்ட யாரும் கை வைக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பாதுகாப்பு அபூ தாலிபை கொண்டு.
அவருடைய நிலைமை. அம்மா அபூபக்கரின் மனாஹுல்லாஹு பி கௌமிஹி. அபூபக்கரை பொறுத்த வரைக்கும் அவரும் பெருசா அடி உத வாங்கல. ஏன்னா அவரை வந்து அவருடைய சமுதாயம் ஒரு நல்ல நம்பர் அதிகமா உள்ள கோத்திரத்தில் உள்ளவர், அது அதிகமான மெம்பர்ஸ்கள் உள்ள கிளை கோத்திரங்கள் உள்ளவர். அவருடைய கோத்திரத்தின் காரணத்தினால அபூபக்கரை அல்லாஹ் பாதுகாத்தான். அபூ தாலிபுடைய பயத்தினால ரசூலுல்லாவை கை வைக்கல, அபூபக்கரை வந்து அவருடைய சமுதாயத்தினுடைய பலத்தினால அவர் மேல கை வைக்கல. மற்றவங்க எல்லாம் அம்மா சாயிருகும், மற்றவர்கள் நிலைமை என்ன தெரியுமா? ஃபஅகதஹுமுல் முஷ்ரிகூன், இணை வைக்கக்கூடியவர்கள் அவர்களை பிடிப்பார்கள். ஃபஅல்பசூஹும் அத்னால் Hadhees, இரும்பு அந்த கவசம், என்னது பேரு, சட்டை, உருக்கு சட்டை. இந்த போர்க்களத்துல வாள் தாக்காம இருக்கிறக்காண்டி இரும்புலையே சட்டை மாதிரி போடுவாங்க, புல்லட் ப்ரூஃப் மாதிரி. ஆமா, பாடிக்கு போடுவாங்க இரும்புலையே. அந்த இரும்புல அதுக்கு வந்து இரும்பு கவசம்னு சொல்லுவாங்களோ, கவச உடை. அப்ப இரும்புனால ஆன கவசம் எல்லாத்தையும் இருக்கும், சண்டைக்கு போறதுக்கு தேவைப்படும். அதை மாட்டி விட்டு என்ன செய்வாங்களா, அவுகஃபூஹும் ஃபிஷ்.